நடந்து முடிஞ்ச விஷயத்தை பற்றி வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்களா? அது மட்டும் இல்லாமல் கடந்த காலத்தில் ஏற்பட்ட ஒரு கசப்பான அனுபவத்தால் உங்களால் இந்த நிகழ்காலத்தை அனுபவிக்க முடியல, எதிர்காலமும் கேள்விக்குறியாகுது. இப்படிப்பட்ட கேள்விகள்லாம் இருந்தால் நிச்சயமாக இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள். நாம் அதை பற்றி தான் பேச போகிறோம், அதற்கான விடையை காண போகிறோம். சரி, என்னுடைய பள்ளி பருவத்திலேருந்து நான் தொடங்குறேங்க. நான் பள்ளி படிக்கும்பொழுது என்ன ஆகுது பார்த்தீங்கன்னா, ஒரு உடற்பயிற்சி வகுப்பு. அதில் வந்து இந்த வாலிபால் சொல்லக்கூடிய கைப்பந்து இருக்கு இல்லையா, அதை விளையாடுறதுக்கு அனுமதிக்கிறாங்க. நாங்கள் விளையாடுறோம். விளையாடும் போது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு சரியாக விளையாட தெரியல. எனக்கு தெரியலன்னு தெரிஞ்ச உடனேவே நண்பர்கள்லாம் கிண்டல் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இந்த பையன் பக்கத்தில் மட்டும் அந்த பந்தை போட்டுறாதீங்க, அவன் கண்டிப்பாக அந்த பந்தை அடிக்கவே போகிறதில்ல, வேடிக்கை மட்டும்தான் பார்ப்பான். இந்த பந்து அந்த பக்கம் போனால் நிச்சயமாக அதை அவன் மேலே படுமே தவிர அவன் அதை அடிக்க போகிறதில்ல, அவன் சரியான நோஞ்சான். இப்படி எல்லாரும் எதிர்மறையாக பேச ஆரம்பித்தாங்க. எனக்கு அவமானமாக இருந்தது. அந்த அவமானத்தினால என்ன ஏற்பட்டுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த விளையாட்டு வகுப்பு வந்தாலே அதை நான் வந்து தவிர்க்க தொடங்கினேன். அது மட்டும் இல்லாமல் அந்த வாலிபால்ன்ற விளையாட்டை நான் தொடவே கூடாதுன்னு ஒரு முடிவு எடுத்துட்டேன். இன்றைக்கு கூட வாலிபால், அந்த கைப்பந்து யாருன்னா விளையாடுறதை பார்க்கும்பொழுது நான் பட்ட அவமானம் தான் எனக்கு முதல்ல நினைவு வரும். அதுக்கப்புறம் நான் நகர்ந்து போயிடுவேன். ஆனால் பல ஆண்டுகள் கழித்தும் அந்த பாதிப்பு என் மனதில் இருக்குது. இப்போ நான் சொன்னது என் கதை தாங்க. ஆனால் உங்களுக்கு வேறு கதை இருக்கும். உங்களுக்கு வந்து சில உறவுகளில் விரிசல் ஏற்பட்டிருக்கலாம், அல்லது சில வாய்ப்புகளை தவற விட்டுருக்கலாம். இப்படி ஏகப்பட்ட சிறு சிறு நிகழ்ச்சிகள் இருக்கும். அந்த நிகழ்ச்சிகளோட பதிவை நாம் இன்றைக்கு வரைக்கும் கடத்தி கொண்டு வந்திருக்கிறோம். அப்படி கடத்தும் பொழுது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நாம் நம்முடைய முழு சக்தியை நம்மளால் பயன்படுத்தி இந்த வாழ்க்கையை வாழ முடியல. ஒரு உதாரணத்திற்கு நாம் எல்லாருமே ஓட்டப்பந்தயத்தில் தான் ஓடிக்கிட்டு இருக்கோம். அப்படி ஓடும் பொழுது நீங்கள் பின்னாடி பார்த்துக்கிட்டே ஓட்டிங்கன்னா என்ன ஆகும்? நிச்சயமாக தடுமாறி விழுவோம், விழுந்து நம்ம அடிபட்டு போவோம். அது போல தான் இந்த வாழ்க்கையிலையும் கடந்த காலத்தையே பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா நிச்சயமாக நம்மளால் இந்த வாழ்க்கையை முழுமையாக வாழ முடியாது. இதுக்கு தீர்வு தான் என்ன, என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் விஷயம், நடந்த விஷயத்தையோ அல்லது நடந்த அவமானங்களையோ அல்லது நடந்த செயலையோ நீங்கள் வந்து ஒத்துக்கணும். இப்போ நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுமான்றத நல்லா பாருங்கள். ஒரு சில எண்ணங்கள் உங்கள் மனசுலேருந்து எழும்பும். அப்படி எழும்பும்போது நீங்கள் சொல்கிறீங்க, இல்லை இல்லை அதெல்லாம் இல்லை, அப்படி நடக்கலை அப்படின்னு நீங்கள் அதை உள்ளேயே இறக்கி விட்டுருவீங்க. உங்கள் வேறு வேலையை பார்க்க போயிடுவீங்க. இன்னும் ஒரு பத்து நாள் கழிச்சு அதே எண்ணம் எழும்பும், திருப்பி மட்டம் தட்டி அதை நீங்கள் உள்ளே உட்கார வைப்பீங்க. ஒரு உதாரணம் சொன்னால், சில பேர்லாம் தியானம் செய்ய முற்படுவாங்க. அப்படி தியானம் செய்யும் பொழுது அவங்களுக்கு இப்படிப்பட்ட எண்ணங்கள்லாம் வெளியே வரும். ஏன்னா அவங்களுக்கு உள்ளுக்குள்ளே பல விஷயங்கள் அடக்கி வச்சுருக்காங்க. அந்த எண்ணங்கள்லாம் பார்த்த உடனே அவங்க பயந்துருவாங்க. அதுக்கப்புறம் அந்த தியானமே மேற்கொள்றதை விட்டுருவாங்க. ஆனால் உண்மை என்னென்னா, நமக்கு உள்ளே இருக்கக்கூடிய இந்த அடக்கி வைக்கப்பட்ட உணர்வுகள்லாம் இருக்கு இல்லையா, இதையெல்லாம் நாம் வந்து வெளியில் விடணும். இதை வந்து ஆன்மீகத்தில் எப்படி சொல்லுவாங்கன்னா, இந்த மேகங்கள் போவது போல் உன்னுடைய எண்ணங்களை பாரு அப்படின்வாங்க. ஏன்னா அதை நீங்கள் வெளியே விடும்பொழுது தான் உங்களுக்கான ஒரு ரிலீஃப், அதாவது உங்களுக்கான ஒரு ஓய்வு கிடைக்கும். அந்த ஓய்வுக்கே நீங்கள் உங்களை அனுமதிக்க மாட்டீங்க. எதுக்கு எடுத்தாலும் அடக்கி வைக்கிறீங்க, இல்லை ஒத்துக்க மாட்டீங்க, இல்லை இல்லை நான் அப்படி கிடையாதுன்றீங்க, இல்லை நான் அப்படிப்பட்ட விஷயம் நடக்கலைன்றீங்க. அப்படிப்பட்ட விஷயத்தை நீங்கள் மறக்கிறதுக்கு முயற்சி செய்கிறீங்க. உண்மையிலேயே அந்த விஷயத்தை மறக்க முயற்சி செய்யாதீங்க. அந்த விஷயத்தை நீங்கள் வெளியே விட்டுருங்க. அதை ஒரு எண்ணமாக வெளியில் வந்து அது எவ்வளவு தூரம் தான் போகுதுன்னு பாருங்கள். அது கண்டிப்பாக அந்த எண்ணத்தை நீங்கள் வந்து ஒரு வெளியில் இருக்கக்கூடிய மனுஷன் மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா அந்த எண்ணம்க்கான வலிமை வந்து குறைய ஆரம்பிக்கும். நீங்கள் எவ்வளவுக்கு அளவு நீங்கள் வந்து உள்ளுக்குள்ளேயே பொத்தி பொத்தி வைக்கிறீங்களோ அது பீறிட்டு ஒரு நாள் வெடிக்கும். அப்படி வெடிக்கும் பொழுது உங்களால் அதை கட்டுப்படுத்த முடியுமான்னு எனக்கு தெரியாது. முதல் விஷயம் ஒத்துக்குங்க, அப்படிப்பட்ட விஷயம் நடந்தது தான், ஆனால் அடுத்தது என்ன செய்ய போகிறோம் அப்படின்ற தெளிவு என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். இதுதான் முதல். ரெண்டாவது விஷயம், காலத்தின் வலிமையும் அதனுடைய தன்மையும் புரிஞ்சுக்குங்க. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் எப்படி இருந்தீங்களோ இப்போ நீங்கள் அப்படி இல்லை. அப்படி இருக்கும் பொழுது இந்த காலம் வேகமாக ஓடிக்கிட்டே இருக்குது, பல விஷயங்கள் மாறிக்கிட்டே இருக்குது, அவங்கவுங்க வாழ்க்கை அவங்களுக்கு முக்கியமாக பட்டுக்கிட்டே இருக்குது, எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டே இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது தேவையில்லாத எண்ணங்களுக்கு நாம் சக்தியை கொடுத்து நாம் நிகழ்காலத்தை வீணடிக்கிறன்றது நிச்சயமாக ஒரு தவறான செயல் தான். மூணாவது விஷயம், சில நிகழ்ச்சிகளை நம்ம நினைக்கும் பொழுதே வேதனைப்படுவோம், இப்படிப்பட்ட சம்பவம் நமக்கு நடந்துருச்சேன்னு. அந்த சம்பவம் ஒரு குறிப்பிட்ட நபர் சம்பந்தமாக இருக்கலாம். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த நபர்கிட்டயே நேரடியாக போய் பேசணும். அப்படி பேசும்பொழுது தான் அந்த பிரச்சனைக்கான தீர்வு கிடைக்கும். இது சொல்வது எளிது, செய்வது மிக மிக கடினம் தான். ஆனால் செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு வந்து ஒரு வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆனந்தம் கிடைக்கும். அதாவது அந்த நபர்கிட்ட போய் பேச ஆரம்பிச்சிங்கன்னா அவரே சொல்ல ஆரம்பிப்பார், நானே உங்ககிட்ட பேசலான்னு தானே, ஆனால் தயங்கிக்கிட்டே இருந்தேன், எப்படியோ நீ தைரியமாக வந்து என்கிட்ட பேசிட்ட, உண்மையிலேயே அந்த நிகழ்ச்சி நடக்கும்பொழுது எனக்கும் மிகவும் வேதனையாக தான் இருந்தது, நாம் ரெண்டு பேரும் இனிமேல் புரிஞ்சு நடந்துப்போம் அப்படின்னு அந்த நபர் சொல்லிட்டாருன்னா இந்த பிரச்சனை அப்படியே முடிஞ்சுது, உங்கள் வாழ்க்கையும் மகிழ்ச்சியாக ஓடும். ஆக கூச்சப்படாதீர்கள், தயக்கம் காட்டாதீர்கள். எந்த நபர் உங்கள் மனவேதனைக்கு காரணமானவரோ அந்த நபரையே சென்று அணுகுங்கள். சில பேர் சொல்லலாம், நீங்கள் வந்து சொல்லிட்டீங்க, இது வந்து ஒரு காணொலிக்கு சொல்லிடலாம், ஆனால் உண்மையிலேயே அந்த நபர்கிட்ட என்னால் பேசவே முடியாதுங்க, ரொம்ப மோசமான ஆளுங்க அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னா இன்னொரு வழி இருக்குது. ஒரு தகுந்த உளவியல் நிபுணர் கிட்ட போய் பேசுங்க, நிச்சயமாக அவர் உங்களுடைய தகவல்களை பாதுகாப்பாக தான் வச்சுப்பார். அப்படி இருக்கும் பொழுது அவர்கிட்ட உங்கள் மனசில் இருக்க பாரத்தை எல்லாம் கொட்டினீங்கன்னா நிச்சயமாக ஒரு விஷயம் நடக்கும், உங்கள் மனம் வந்து இலகுவாகும். அந்த மனம் லேசாயிடுச்சுனாலே போருங்க, நீங்கள் அடுத்த செயலை சிறப்பாக செய்வதற்கான ஒரு தளம் அமைந்தாகிவிட்டது. ஆக உங்கள் வேதனையை மற்றொருவிடம் சொல்வது ஒரு மிக எளிய உபாயம். அது யார் உங்களுக்கு அந்த வேதனையை ஏற்படுத்துனாங்களோ அவர்கிட்டயே நீங்கள் பேசிட்டீங்கன்னா அந்த பிரச்சனை அப்படியே முடிஞ்சுது. இல்லை அப்படின்னா உளவியல் நிபுணர்கிட்ட போய் பேசுங்க, நிச்சயமாக உங்களுக்கு ஒரு வழி கிடைக்கும். சொல்கிறதெல்லாம் சரி, ஆனால் நடைமுறைக்கு வருமா அப்படின்னு கேள்வி கேட்டிங்கன்னா, நம்மிடையே வாழ்ந்த ஒரு நபர், வாழ்ந்து கொண்டிருக்கும் நபர் இப்படிப்பட்ட சவால்கள்லாம் சந்தித்து வாழ்க்கையில் சாதனை புரிஞ்சிருக்கார். அவர் பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா Michael Phelps.
ரெண்டாயிரத்தி ஒன்பதில் அவரை பற்றி ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை உண்டு பண்ணாங்க. அதாவது அவர் வந்து வீடு புகைச்சாரு, அதாவது ஒரு போதைப் பொருள் பயன்படுத்தினார் அப்படின்ட்டு ஒரு புகைப்படத்தை வெளியிட்டாங்க. அது எல்லாம் சர்ச்சையாக பேசப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் அவர் விளையாடக்கூடாதுன்னு சில ஆண்டுகள் அவர் ஒதுக்கி வச்சாங்க. இதையெல்லாம் நடந்த பிறகு அவர் என்ன பண்ணியிருக்கணும்? அது தவறு சரின்றதை அப்புறம் பார்த்துக்கலாம். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு, அவருக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு, அதாவது அவருக்கான பேர் புகழ் எல்லாம் போச்சு. ஆனால் அவர் என்ன பண்ணார்னா, அவர் ஒரு உளவியல் ஆலோசகர்கிட்ட போயிட்டு ஆலோசனை கேட்டார், உளவியல் சிகிச்சை எடுத்துக்கிட்டாரு. அது எடுத்துக்கிட்டதுக்கு அப்புறம் திருப்பி தன்னுடைய முயற்சியை தளர விடாமல் ஒலிம்பிக்கில் மறுபடியும் தங்கம் வென்றார். மறுபடியும் பல சாதனைகள் புரிந்தார். அது மட்டும் இல்லாமல் பல வீரர்களுக்கு உலகம் முழுக்க உளவியல் சார்ந்த பிரச்சனைகள் தான் அவங்களுக்கு எப்படி தன்னை முன்னேற்றிக்கிறது அப்படின்னு ஒரு கோச், அதாவது ஒரு மிகப்பெரிய ஒரு பயிற்சியாளராகவே மாறிட்டார். பலருக்கு எடுத்துக்காட்டாக மாறினார். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நீங்கள் ஒரு மிகப்பெரிய புகழின் உச்சத்தில் இருக்கீங்க, அப்போ உங்களை ஒருத்தர் தள்ளி விடுறாங்க. அப்படி தள்ளி விட்ட உடனே நீங்கள் என்ன நினைப்பீங்க? ஆஹா போச்சு எல்லாம், நம்ம எதுவுமே செய்ய முடியாது. ஆக Michael Phelps வந்து தன்னுடைய கடந்த காலத்தில் இப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்தது அப்படின்னு அதை வந்து அவர் வெறுக்கலை, அதை ஒத்துக்கிட்டார். அது நான் தான் ஒத்துக்கிட்டாரு. ஒத்துக்கிட்டது மட்டும் இல்லாமல் அதற்கான தகுந்த சிகிச்சை எடுத்துக்கிட்டாரு. அது எடுத்துக்கிட்டது மட்டும் இல்லாமல் தன்னுடைய முயற்சியை நல்லா செஞ்சு தன்னுடைய வாழ்க்கையில் வாழ்ந்தும் காட்டினார், வெற்றி அடைந்தும் நம்முடைய வாழ்ந்தும் இருக்கிறார். ஒரு பத்திரிகையாளர் வேணும்னு அவர்கிட்ட போய் கேட்குறாருங்க, அதாவது நீங்கள் தவறு செஞ்சுருக்கீங்க, இதை பற்றி என்ன சொல்கிறீங்க? அவர் சொன்னார், நான் தவறு செஞ்சேன் தான் ஒத்துக்கிறேன், ஆனால் அந்த தவறை திரும்பி செய்ய மாட்டேன். ஒரு மனுஷன் கற்றுக்கிறான் அப்படின்னா அவன் எப்படி கற்றுப்பான்னா தவறுகள் மூலமாக கற்றுப்பான். இந்த வாழ்க்கை எப்படி வாழணும் அப்படின்னு நான் கற்றுக்கிட்டேன், இனிமே நான் அதே தவறை செய்ய மாட்டேன் அப்படின்னு ஒரு பதில் அளித்தாங்க. எல்லாருக்கும் கடந்த காலம் இருக்கும், ஆனால் அந்த கடந்த காலம் அவங்க எதிர்காலத்தை நிர்ணயிக்கக்கூடாது. ஆக நம்ம மனசில் இருக்க குப்பையெல்லாம் வெளில எடுத்து போட்டுட்டு இந்த நாளை ஒரு புது நாளாக தொடங்குவோம், நம் வாழ்க்கையை ஒரு புது வாழ்வாக தொடங்குவோம். ஒவ்வொரு நிமிடமுமே நமக்கு கிடைத்த ஒரு அருமையான பரிசு. ஆக இந்த நிகழ்காலத்தை நம்ம அருமையாக பயன்படுத்தினா எதிர்காலம் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்குன்றது சந்தேகமே இல்லை. இது போன்ற அருமையான கருத்துக்களை நாம் மீண்டும் மீண்டும் கேட்கணும் அப்படின்னா Karthik Kumaran Impressions சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. இந்த காணொளி பிடித்திருந்தால் பிறருக்கு பகிர்ந்து விடுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எந்த தலைப்பில் பேசலாம் என்பதை இந்த காணொலியின் கீழே உள்ள கமெண்டில் தெரிவியுங்கள். மீண்டும் உங்களை அருமையான தலைப்புடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.